கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தலைப்பு பார்த்திங்கன்னா ஜெபம், சரிங்களா? நம்ம எப்பொழுதும் ஜெபம் செய்து கொண்டே இருக்கணும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும். ஜெபம் செய்யும்போது தேவன் அந்த நம் ஜெபத்துக்கு வேண்டுதலுக்கு என்ன பண்ணுறாருங்க, பதில் தருகிறார். சரிங்க. நாம் எப்போவுமே ஜெபத்தில் என்ன பண்ணணுங்க, உறுதியாக இருக்கணும். அவர் நம்ம விண்ணப்பத்துக்கும் வேண்டுப்பதற்கும் பதில் தருகிறார்னு சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது நாம் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். இங்கே பார்த்திங்கன்னா இன்றைய வசனம் பார்த்திங்கன்னா 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் என்ன எழுதியிருக்கு பாருங்க. அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூறுகிறதே, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறதே, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறதே, உம்முடைய இரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். அவங்களுடைய ஜெபம், அவங்க ஜெபம் பண்ணும்போது அவங்களுடைய இருதயம் எப்படி இருக்குதுங்களா, கர்த்தருக்குள்ளே களி கூறுகிறது. அப்போ ஜெபம் பண்ணும்போது ஏன் அவங்களுக்கு கர்த்தருக்குள்ளே களி கூறுது அப்படின்னா, அவங்களோட நம்பிக்கை, என்னோடய ஜெபம் கேட்கப்படுது, நான் ஆண்டவரை நோக்கி நான் ஜெபிக்கிறேன், என் தேவன் என் ஜெபத்திற்கு பதில் தருவார். எந்த மனுஷனும் என்ன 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 பண்ணுவான், துக்கதான் படுத்துவான். ஆனால் தேவன் மட்டும் நம்ம விண்ணப்பத்துக்கும் வேண்டுதலுக்கும் நமக்கு செவி கொடுக்குற தேவனாக இருக்கிறார். அதனால் நம்ம ஜெபத்திற்கு பதில் கிடைக்குன்னு சொல்லி நம்பிக்கையில் இவளுக்கு ரொம்ப சந்தோஷத்தில் என்ன சொல்கிறா, அன்னாள் ஜெபம் பண்ணி என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது. அப்போ களி கூறுங்கிறா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறா. அது மாத்திரம் இல்லை, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்குதுன்னு சொல்கிறார். எவ்வளோ நம்பிக்கையோடு சொல்கிறா பாருங்க. அது நான் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன்னு சொல்லி அவர் சொல்கிறா. அப்போ பாருங்கள், தேவனுடைய நாமம் மகிமைக்காக அவள் என்ன பண்ணுறாங்க, அவர் செய்வார், என் தேவன் நல்லவர், என்னுடைய ஜெபத்திற்கு அவர் பதில் தருவார்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோட சந்தோஷத்தோட வந்து அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அது ரெண்டாவது வசனம் பாருங்கள், 1 சாமுவேல் 2:2, கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் இல்லைன்னு சொல்கிறா. பாருங்கள், கர்த்தரை போல பரிசுத்தமுள்ள உள்ளவர் இல்லைன்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறா பாருங்கள், உம்மை இல்லாமல் வேறு ஒருவரும் இல்லைன்னு சொல்கிறா. பாருங்கள், ஆண்டவர் மட்டும்தான் பரிசுத்தர். அது இல்லாமல் என்ன சொல்கிறா, உம்மை இல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கண்மணியும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், அவ்வளோ நம்பிக்கை, தேவனை போல ஒரு கண்மணியும் இல்லைன்னு சொல்லி வந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் சொல்கிறான். கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. நம்ம ஜெபத்தில் எப்படி இருக்கணுங்க, உறுதியாக தரித்திருக்கணும். ஜெபத்தில் நம்ம எல்லாம் எவைகளெல்லாம் கேட்டுக்கொள்வோமோ அவைகளெல்லாம் பெற்றுக்கொண்டோன்னு சொல்லி நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நம்ம ஜெபிக்கும்போது ஏன்னா அந்த ஜெபத்திற்கு நம்ம பதில் பெற்றுக்கொள்ளுவோம். அந்த நம் தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? நம்மளோட கண்ணீரை காண்கிறார், நம்மளுடைய கவலைகளை அறிகிறார், சரிங்களா? உற்று கவனிக்கிறார், சரிங்களா? அதனால் எப்பொழுதும் எல்லா தேவைகளாக எவ்வளவு இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் காரியமா, வீட்டு காரியமா, வியாதி காரியமா, என்ன காரியமாக இருக்கட்டும் சொல்லுங்கள், உங்கள் பிள்ளைகளோட பிரச்சனையா, திருமண காரியமா, எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் தேவனிடத்தில் உங்கள் வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் நீங்கள் வச்சிங்கன்னா தேவன் என்ன பண்ணுவாருங்க? நம்மளோட ஜெபத்திற்கு பதில் தருவார். கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இங்கே அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் பாருங்கள். 1 ராஜாக்கள் 8:30. உமது அடியானும் இந்த ஸ்தலத்திலே விண்ணப்பம் செய்ய போகிற உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் பண்ணும் ஜெபத்தை கேட்டருளும் சொல்கிறார். அப்போ பாருங்கள், உமது அடியானும் இந்த ஸ்தலத்திலே, இந்த இடத்துல நான் ஜெபிக்க போகிற இந்த விண்ணப்பம் செய்ய போகிற உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் பண்ணும் ஜெபத்தை கேட்டருளும் சொல்லி இங்கே வசனம் சொல்கிறாரு. பரலோகமாகிய உம்முடைய வாசஸ்தலத்திலே அதை நீர் கேட்பீராக, கேட்டு மன்னிப்பீராகன்னு சொல்கிறார். அப்போ பாருங்க, 26 பாருங்க. இஸ்ரவேலின் தேவனே, என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனுக்கு சொன்ன உம்முடைய வார்த்தை மெய்யென்று விளங்குவதாக. அப்போ பாருங்க, தகப்பனாகிய தாவீது அவரோட வேண்டுதல் என்ன கேட்டிருக்கிறார்? உம்முடைய தாசனுக்குன்னு சொல்கிறார். அப்போ ஆண்டவருக்கு பிரியமான மகன் சொன்ன உம்முடைய வார்த்தை மெய்யென்று விளங்குவதாக. ஆண்டவருடைய வார்த்தை உண்மை இல்லைங்களா? அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. 1 ராஜாக்கள் 8:27 பாருங்க. தேவன் மெய்யாக பூமியிலே வாசம் பண்ணுவாரோ? இதை வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே, நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம் சொல்கிறாங்க. பாருங்கள், ஆண்டவரை அந்த ஆலயத்தில், சரிங்களா, அவர் சொன்ன காரியம் பார்த்திங்கன்னா, தேவன் மெய்யாகவே பூமியிலே வாசம் பண்ணுவாரோ. ரெண்டாவது என்ன சொல்கிறாரு பாருங்க, இதோ வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாது. அவ்வளோ பெரிய தேவன் நம் தேவன். வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதப்படின்னு சொல்கிறார். அவ்வளோ உயரமான தேவன், அவ்வளோ பெரிய தேவன் நம் தேவன். அதனால தான் இந்த வசனம் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே, நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம்னு சொல்கிறார். அப்போ ஆண்டவருடைய ஆலயம் வந்து ஒன்றும் இல்லை, சாதாரணம். ஆண்டவர் தான் பெரியவர். பூமி எல்லாமே அவருடையது. வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த தேவன் நம் தேவன். அதனால தான் இங்கே சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? பூமி உம்மை கொள்ளாதே, வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே, நான் கட்டின ஆலயம் என்ன எம்மாத்திரம், இது என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கே அடுத்தது பார்த்தீங்க, 1 ராஜாக்கள் 8:28. என் தேவனாய் கர்த்தாவே, உமது அடியேன் இன்று உமது சந்நிதியில் செய்கிற விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் கேட்டு உமது அடியனுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் திருவுளத்தில் கொண்டு அருளும் சொல்கிறாரு. பாருங்க, இந்த இடத்துல 28ஆம் வசனத்தில், என் தேவனாகிய கர்த்தாவே, உமது அடியேன் இன்று சரிங்களா? என் தேவனாய கர்த்தாவே, உமது அடியானாகிய நான் என்ன பண்ணுறேன், இன்றைக்கி உமது சந்நிதியில் செய்கிற விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் கேட்டு உமது அடியேனுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் என் திருவுளத்தில் கொண்டருளும். அப்போ பாருங்க, அந்த விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் சொல்கிறார். அப்போ நம்ம விண்ணப்பம் மட்டும் இல்லை, நம்முடைய மன்றாட்டு, எத்தனை வேதனையோட எத்தனை தேவைகள் இருக்குது, எத்தனை பிரச்சனை, பிசாசோட கிரியை எல்லாமே இருக்குது. ஆனாலும் நம்ம என்ன பண்ணுறோம், ஆண்டோடைய சந்நிதியில் என்ன பண்ணுறோம், செய்கிற விண்ணப்பம் அவர் கேட்பார், என்னுடைய ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுப்பார்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கிறோம். மன்றாட்டையும் செய்கிற விண்ணப்பத்தையும் உமது சந்நிதியில் செய்கிற விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் கேட்டு உமது அடியேனுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் திருவுளத்தில் கொண்டருள்னு சொல்கிறார். அப்புறம் அவர் பாதத்தில் நம்ம உட்காந்து நம்ம ஜெபிக்கும்போது தேவன் அற்புதம் செய்கிற வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் அவர் எப்படிப்பட்டவர் தேவனாக இருக்கிறார், உண்மையுள்ளவராக இருக்கிறார். வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்துக்கும் தேவன் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். 29 வசனம் பாருங்க. உமது அடியேன் 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். உமது அடியேன் இவ்விடத்திலே செய்யும் விண்ணப்பத்தை கேட்கும்படி என்னுடைய நாமம் விளங்கும் என்று நீ சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் எப்படி இருக்கணுங்களா, இரவும் பகலும் திறந்திருப்பதாக. ஆண்டோடைய சன்னதியில் என்னங்க, அந்த இடத்துல செய்கிற விண்ணப்பம் எப்படி இருக்கணுங்க, ஆண்டவர் கேட்பார்னு நம்பிக்கையோடு நம்ம ஜெபிக்கிறோம். இங்கே என்ன சொல்லியிருக்கிறாரு, 1 ராஜாக்கள் 8:29 உமது அடியேன் இவ்விடத்திலே செய்யும் விண்ணப்பத்தை கேட்கும்படி, என்னங்க, விண்ணப்பத்தை கேட்கும்படி என்னுடைய நாமம் விளங்கும் என்று நீ சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக. பாருங்க, நம்ம செய்கிற ஜெபத்துக்கு தேவன் இரவும் பகலும் விழித்திருக்கிறார். இரவும் பகலும் என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய சத்தத்தை கேட்கிறார். இரவும் பகலும் நம்ம ஜெபத்தை காண்கிறார். அந்த நம்ம செய்கிற அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறார். சரிங்களா? அவர் கண்கள் எப்படி இருக்குங்களா, இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக. அப்போ நம்மளுடைய ஜெபத்துக்கு தேவன் பதில் தருகிறார். அப்போ நம்ம வந்து அற்புதம் தருகிற தேவனை நம்ம என்ன பண்ணுவோம், சரிங்களா, நம்ம மகிமைப்படுத்துவோம். அவர் செய்த ஒவ்வொரு அற்புதத்துக்கும் தேவன் எனக்கு பதில் தந்துட்டார்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், மகிமைப்படுத்தணும், அவரை ஸ்தோத்தரிக்கணும், துதிக்கணும். அதுதான் நம்மளுடைய கடமை. அது மாத்திரம் இல்லை, இங்கே 30ஆம் வசனம் பாருங்கள். 1 ராஜாக்கள் 8:30 உமது அடியானும் இந்த ஸ்தலத்திலே விண்ணப்பம் செய்ய போகிற உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் பண்ணும் ஜெபத்தை கேட்டருளும். பரலோகமாகிய உம்முடைய வாசஸ்தலத்தில் அதை நீர் கேட்பீராக, கேட்டு மன்னிப்பீராகன்னு சொல்கிறார். அப்போ பாருங்க, நம்முடைய ஜெபம் கேட்கப்படுது ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணுறாருங்க, அவர் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். சரிங்களா? நம்ம ஜெபத்தில் முதல்ல ஸ்தோத்திரம் சொல்லி ஜெபிக்கணும். ரெண்டாவது நம்மளுடைய பாவங்களை அறிக்கிட்டு ஜெபிக்கணும். மூன்றாவது பார்த்திங்கன்னா நம்மளோட தேவைகளை சொல்லி ஜெபிக்கணும். அவர் நாமத்தை எப்போவுமே மகிமைப்படுத்தணும். சரிங்களா? கர்த்தருடைய நாமம் எப்பொழுது மகிமைக்கு பாத்திரராக இருக்கிறார். அவர் எப்பொழுதும் நம்ம மகிழ்ந்து பாடி போற்றி துதித்து கொண்டே இருக்கணும். சரிங்களா? சர்வ வல்லவருடைய பிள்ளையாகிய நாம என்னங்க, நம்ம தேவன் முன்குறித்திருக்கிறார். நம்மளுடைய வேண்டுதல் விண்ணப்பத்துக்கும் தேவன் பதில் தருகிறவராக இருக்கிறார். அதனால தான் இங்கே சொல்கிறாரு, 1 ராஜாக்கள் 8:30 உமது அடியானும் இந்த ஸ்தலத்திலே விண்ணப்பம் செய்யப்போகிற உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் பண்ணும் ஜெபத்தை கேட்டருளும், பரலோகமாகிய உம்முடைய வாசத்தாலே அதை நீர் கேட்பீராக, கேட்டு மன்னிப்பீராக. தேவன் நம்மளை மன்னிக்கிறவராகவே இருக்கிறார். நம்ம ஜெபத்திற்கு பதில் தருகிறார். நம்ம கண்ணீரோடும் வேண்டுதலோடும் மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்கும்போது தேவன் நம்மளை மன்னிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஜெபிப்போமா? மகா இரக்கம் கிருபையும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த இரவு வேளைக்காக, இந்த வேளைக்காக சோத்திரப்பா. இந்த நாளை கூட நீர் ஆசீர்வதிங்க, முற்றிலும் பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றில்லப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறபடியால் கொடாடி நன்றி சுவாமி. ஆண்டவரே, ஜெபத்தில் யாருக்கெல்லாம் என்ன தேவையோ நீர் ஆசீர்வதித்து பெருக செய்யுங்கப்பா. அவங்க ஜெபங்களுக்கும் வேண்டுதலுக்கும் விண்ணப்பங்களுக்கும் பதில் தந்து அவங்கள மகிழ செய்யுங்கப்பா. நீர் அப்படியே செய்கிற அன்பிற்காக கொடாகொடி சோத்ராப்பா. இயேசு கிறிஸ்து மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.